ஒரு மனிதனிடத்துல அதிகமான வசதி இருக்கும் என்று சொன்னால் அது மற்றவர்களுக்கு பெருமையாக பார்க்கப்படுகிறது. அவனுக்கே கூட அது ஒரு மன நிறைவை ஏற்படுத்துகிறது. நம்மிடத்துல காசு பணம் இருந்தால், அதிகமான வீடுகள், பங்களாக்கள், கார்கள், தோட்டம், துறவுகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம ஒரு பெருமிதம் கொள்ளலாம், சந்தோஷம் அடையலாங்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. அதாவது பெருமை என்பதை பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் திருமறை குரான்ல நீங்கள் பொருளாதாரத்தை நிறைய தேடுங்கள் நம்ம கட்டளை எடுக்கிறான். பொருளாதாரம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு அவசியமான விஷயம், தேட வேண்டிய விஷயம் என்று திருக்குரான்ல பதினாறு பதினாலு, பதினேழு பன்னிரெண்டு, பதினேழு அறுபத்தி ஆறு, இருபத்தெட்டு எழுபத்தி மூணு, முப்பத்தஞ்சு பன்னிரெண்டு, அறுபத்தி ரெண்டு பத்து இந்த வசனங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னா நீங்கள் பொருளாதாரத்தை நல்லா தேடுங்க. நீங்க பொருளாதாரத்தை தேடுவதற்காகத்தான் இரவு பகலை ஏற்படுத்தி இருக்கிறேன், அந்த வசதிகள்லாம் உண்டாக்கி இருக்கிறேன் என்றெல்லாம் அல்லாஹ் திருமறை குரான்ல ஆர்வம் ஊட்டுகிறான். பொருளாதாரத்தை தேடலாம் என்று சொன்னால் அது ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம், கெட்டது ஒண்ணும் கிடையாது. பொருளாதாரம் வைத்திருப்பது, செல்வத்தை வைத்திருப்பது ஒரு கெட்ட விஷயங்கள் கிடையாது. அதே மாதிரி அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்லி காட்டுறான் பொருளாதாரத்தை பற்றி. இரண்டு மனிதர்களை அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். எப்படி உதாரணம் காட்டுறான்னு கேட்டா, ஒரு மனிதன் அடிமையாக இருக்கிறான். அந்த மனிதனிடத்துல எந்த ஒரு சக்தியுமே இல்லை, காசு பணம் அதிகாரம் ஒண்ணுமே இல்லை. இப்படி ஒரு மனிதன் இருக்கிறான். இன்னொரு மனிதனுக்கு நம்ம ஏராளமான அழகான செல்வத்தை கொடுத்திருக்கிறோம். அவன் அதை வந்து இரவிலும் பகலிலும் வெளிப்படையாகவும் பகிரங்கமாகவும் செலவழிக்கிறான். இந்த ரெண்டு பேரும் சமமாவார்களா? அப்ப இந்த இடத்துல ஒண்ணும் இல்லாதவனும் இருக்கிறவனும் சம இல்லைங்கிறான்ல. எதுவுமே இல்லாமல் இருந்தா ஒருத்தன் இருக்கிறான், ஒருத்தன் வசதி வாய்ப்பு செல்வத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு ஒரு தகுதி எல்லாம் கொடுத்துதான் இருக்கிறான். ஏன்னா அவனால் நிறைய காரியம், நல்ல காரியம் செய்ய முடியும், உதவி செய்ய முடியும், பள்ளியாசல் கட்டி கொடுக்க முடியும், ஏழைகளுக்கு உதவ முடியும், கல்விக்கு உதவ முடியும், தான தர்மங்கள் செய்ய முடியும், எத்தனை அறப்பணிகளை செய்ய முடியும், அவன் தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்று சொல்வது வந்து அது ஒரு கூடுதல் தகுதி என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. இதை வந்து பதினாறு எழு எழுபத்தஞ்சு வசனத்தில் நல்லா சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரண்டு பொறாமை இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பொறாமைப்படக்கூடாது. ஒருத்தன் கிடைக்கக்கூடிய அறிவு, ஆற்றல், அந்தஸ்து, தகுதி, பதவி, இது மாதிரி எவ்வளவு இருக்கும் திறமை, இதை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. ஆனால் இரண்டே இரண்டு விஷயங்கள்ல வந்து பொறாமைப்படலாம். எந்த இரண்டு விஷயங்கள் என்றால், ஒருவனுக்கு அல்லாஹ் வந்து செல்வத்தை கொடுத்திருக்கிறான். செல்வத்தை கொடுத்து கொடுத்து அவன் நல்ல வழியில் செலவழிக்கவும் செய்கிறான். வெறும் செல்வத்தை கொடுத்தவனை பார்த்து பொறாமப்படக்கூடாது. செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அந்த செல்வத்தை அவன் நல்ல காரியங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறான். இந்த மாதிரி எனக்கு இருந்தா நல்லா இருக்குமே, நான் கொடுப்பேனே, அந்த பணம் வேணும்னு ஆசைப்படக்கூடாது. பணத்தையும் அவன் செலவழிப்பதையும் பார்த்து பொறாமப்படலாம். அது ஒரு நல்ல விஷயம் தான். அது ஒரு பெருமிதம் கொள்ளலாம், ஒரு சந்தோஷம் அடையலாம். அதெல்லாம் பெருமையில் வராது. ஏன்னா நல்ல விஷயமா சொல்லி காட்டுதா இல்லையா, அதை நம்ம பார்க்கிறோம்.